திருக்குறளின் பெருமையை கரீபியன் தீவு நாட்டில் நிலைநாட்டிய பிரதமர்! கரீபியன் தீவு நாடான ட்ரினிடாட் மற்றும் டொபாகோவிற்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு அவர் அந்நாட்டு பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அவர்களை சந்தித்தார். இருவரும் இந்திய வம்சாவழியினர் என்பதும் அதிலும் ஜனாதிபதி திருமதி. கிறிஸ்டைன் கங்காலு அவர்களின் பூர்வீகம் தமிழகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ட்ரினிடாட் டொபாகோ நாட்டின் மிக உயரிய தேசிய விருதான the order of the ரிபப்ளிக் ஆப் ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ விருதை பெற்றுக்கொண்ட பிரதமர் திரு. மோடி அவர்கள் அந்நாட்டின் நாடாளுமன்ற அவையில் உரையாற்றினார். அப்போது அவர் ஜனாதிபதி திருமதி. கங்காலுவின் மூதாதையர்கள் திருவள்ளுவர் பிறந்த பூமியான தமிழ்நாட்டைச் சார்ந்தோர் என்று குறிப்பிட்டார். மேலும், ஒரு நாட்டிற்கு தேவையான ஆறு முக்கியமான விஷயங்களை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் எழுதியுள்ளார் என்று திருக்குறளை மேற்கோள் காட்டினார் பிரதமர். படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு எனும் திருக்குறளை குறிப்பிட்டு, வீரமிக்க படை, நாட்டுப்பற்று மிக்க மக்கள், குறையாத செல்வம், நாட்டின் நலம் அறிந்து செயல்படும் அமைச்சர், அழிக்க முடியாத இராணுவம், மேலும் துன்பத்தில் உதவும் அண்டை நாட்டு நட்பு ஆகிய ஆறு முக்கிய கூறுகளை வலிமையான நாடுகள் தங்களிடம் வைத்திருக்க வேண்டும் என்றும் திருவள்ளுவர் கூறியது போல ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ எந்த ஒரு ஆபத்திலும் உதவும் நட்பு நாடு என்றும் குறிப்பிட்டார். இவ்வாறு திருக்குறளின் பெருமையை அந்நிய மண்ணில் மிகச் சிறப்பாக எடுத்துரைத்து தமிழின் பெருமையையும் தமிழர்களின் சிறப்பையும் நிலைநாட்டியுள்ளார் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்கள்.
இரு நாடுகளுக்கிடையே கலாச்சார பரிமாற்றம் ஒவ்வொரு கட்டத்திலும் தெளிவாக காணப்படுகிறது. ஜனாதிபதி கங்காலு அவர்களின் முன்னோர்கள் திருவள்ளுவர் அவர்களின் பூமியான தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் கூறினார், படை குடி குழு அமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. அதாவது வலிமையான நாடுகளுக்கு ஆறு விஷயங்கள் இருக்க வேண்டும். ஒரு வீரமான படை, தேசபக்தி கொண்ட குடிமக்கள், வளங்கள், நல்ல மக்களாட்சி பிரதிநிதிகள், வலுவான பாதுகாப்பு மற்றும் எப்போதும் துணை நிற்கும் நட்பு நாடுகள். டிரினிடாட் மற்றும் டொபாகோ இந்தியாவுக்கு அப்படிப்பட்ட நட்பு நாடாகும்.